தினமும் தியானம், தினமும் ஆசீர்வாதம் இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கு தியானிப்பதற்காக 1 தெசலோனிக்கேயரின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 27 வசனம். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். ரொம்ப எல்லாருக்கும் தெரிந்த ஈஸியான ஒரு வசனம். மனப்பாடம் பண்ணுறது ரொம்ப சுலபம். ஆனால் அந்த மனப்பாடம் பண்ணுறது சுலபமாக இருந்தாலும் அதை கடைபிடிக்கிறது ரொம்ப கடினம். அப்படி ஒரு வசனம் அது. ஏன்னா ஆங்கில சொல்ல ப்ரே வித்தவுட் சீசிங், அதாவது எந்த சின்ன கேப்பு கூட இல்லாமல் இருக்கணும் அப்படின்ற அர்த்தமுடையது தான் அந்த ஆங்கில வார்த்தை. அப்போ இது சாத்தியமா அப்படின்னு தான் இன்றைக்கி நிறைய பேர் கேள்வி. இடைவிடாமல் ஜெபிச்சுட்டே இருக்க முடியும், 24 ஹவர்ஸ் முட்டையை போட்டு சோத்திரம் பண்ணிக்கிட்டு ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்க முடியுமானா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா நம்ம குளிக்கணும், காலை கடன்களை செய்யணும், கடைக்கு போகணும், வேலைக்கு போகணும், நிறைய அலுவல்கள் இருக்குது. நானும் நிறைய முறை இதை யோசித்து பார்த்துருக்கேன், தியானித்து பார்த்துருக்கேன். இதனுடைய உண்மையான அர்த்தம் என்னன்னு சொன்னால், நம்ம காலையில் ஒரு தனிப்பட்ட முறையில் தேவ சமூகத்தில் உட்கார்ந்து ஜெபத்தை நம்ம ஆரம்பிக்கிறோம். அந்த ஜெப நிலையிலேயே நாம் எல்லா வேலைகளையும் செய்ய முடியும். கிச்சன் வேலை செய்ய முடியும், நமக்கு நியமித்த வேலைகளை செய்ய முடியும், டிரைவிங் பண்ண முடியும். பார்த்தீங்கன்னா அந்த நினைவு, நமக்கு அந்த ஜெபத்தை குறித்த ஒரு நினைவு இருந்துகிட்டே இருக்கும். அது நம்மளை விட்டு போகாது. நீங்கள் இதை எந்த வேலையும் செய்யாமல் விட்டுட்டு ஜெபிச்சாக்கா அது சாத்தியப்படுமா? சாத்தியப்படாது. அப்போ ஏன் ஆண்டவர் இதை சொல்லியிருக்கிறாருன்னா, ஜெபம் என்பது நம்முடைய ஆவியில் ஆப்ரேட் ஆகிற ஒரு விஷயம், நம்முடைய ஆவியில் இயங்குகிற ஒரு விஷயம். உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ளுங்க, உங்களுடைய இருதயத்தை நீங்கள் இயக்குகிறீங்களா, அதுவே தானாக இயங்குகிறதா? நீங்கள் இயக்குறீங்களா உங்கள் இதயத்தை, அதுவே தானாக இயங்குதா? ஆட்டோமேட்டிக்கு அதுவே இயங்குது. ஜெபம் அப்படிதான் ஆவியில இயங்கி கொண்டிருக்கிற ஒரு விஷயம். அது நம்ம ஒரு கொஞ்சம் நேரம் அதிகாலையில் என்ன செய்யற, என்னை தேடுங்க, என்னை கண்டறிவீங்கன்னு சொல்கிறாரு. நம்ம உட்காந்து சார்ஜ் போடுறோம், ஆவிக்கு சார்ஜ் ஏற்றுறோம். அதிகாலையில் வார்த்தையினால ஆவியினால சார்ஜ் ஏற்றுறோம். அந்த ஏற்றுற சார்ஜ் எது வரைக்கும் இருக்கும்? அடுத்த நாள் காலையில் வரைக்கும் இருக்கும். அப்போ அந்த ஜெபத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்ட பிறகு நம்முடைய ஆவி தேவனுடைய ஆவியை கனெக்ட் ஆகிடுது. அந்த கனெக்ட் ஆகுறது அந்த ஒரு மணி நேரம் குறைஞ்சபட்சம் அப்படி நம்ம அதை ஸ்டார்ட் பண்ணுறோம்.
கனெக்ட் ஆகிட்ட பிறகு நீங்கள் சமைச்சிக்கிட்டே இடைவிடாமல் ஜெபம் பண்ணுன்னு காலை வேளை பேசினீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. என்னுடைய ஆவி உம்மோடு கூட கனெக்ட் ஆகி ஜெப நிலையிலே நான் எல்லா வேலைகளையும் செய்ய எனக்கு கிருபை தாருன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் சமைச்சிட்டு இருப்பீங்க, ஜெபிச்சுக்கிட்டும் இருப்பீங்க. சமையலும் சூப்பராக முடிஞ்சிடும், ஜெபமும் சூப்பராக முடிஞ்சிடும். சமையல் அறையில் செய்ய வேண்டிய ஜெபம் இருக்குது. நல்லா சமைக்கணும், எதுவும் தீச்சிடக்கூடாது, எல்லாரும் பாராட்டணும். இப்படி அப்போ அதுக்கும் சேர்த்து என்ன செய்யலாம்? அதுக்கும் ஜெபிக்கலாம். நீங்கள் ஒரு டெய்லராக இருக்கீங்க, போய் உட்காருங்க, ஆண்டவரே ஸ்தோத்திரம், இந்த மிஷினை நல்லா நீங்கள் இயக்குங்க, இன்னைக்கு எந்த தடையும் வரக்கூடாது, எனக்கு சரீரத்துக்கு நல்ல பலனை கொடுங்க. ஜெபம் அங்கே ஆரம்பிக்கப்படுது பார்த்தீங்களா? ஜெப அறையில் மட்டுமல்ல, கிச்சன் அறையிலையும், வேலை செய்கிற இடத்துலேயும், மிஷின்லேயும், டிரைவிங் பண்ணும்பொழுதும் எல்லா இடங்களிலேயும் நமக்கு உதவி தேவை. ஆகவே எல்லா இடங்களிலும் ஜெபம் தேவை. அப்ப நீங்க யோசித்து பாருங்க, பாத்ரூம் போனா கூட உட்காந்து எழுந்திருக்கிறதுக்கு பலன் வேணும். நிறைய பேரால உட்காந்து எழுந்திருக்கவே முடியல. அப்ப அங்கேயும் ஜெபம் ஏறெடுக்கப்பட வேண்டும். எந்த இடத்திலிருந்து ஜெபம் ஏறெடுத்தாலும் தேவன் எந்த ஜெபத்தையும் புறக்கணிக்கிறதே கிடையாது. அப்ப ப்ரே விதவுட் சீசிங் அப்படின்னா என்னன்னா, எந்த எடுத்தாலும் அங்கே ப்ரேயரோடு தான் நம்ம ஆரம்பிக்கிறோம், ப்ரேயரோடு தான் முடிக்கிறோம், நன்றி சொல்லி முடிக்கிறோம். படியை விட்டு இறங்குறோம், கொஞ்சம் பள்ளமாக இருக்குது படி, ஏசப்பா இந்த படியில் இறங்க உதவி செய்யுங்கன்று நம்ம கைப்பிடியை பிடிச்சிக்கிட்டு இறங்குறோம், உதவி செய்கிறாரு. திடீர்னு எத்தனை பேர் படியில் இறங்கக்குள்ளே விழுந்துடுறாங்க. அப்போ ஜெபம் பண்ணாத இடம்னு எந்த இடமும் இருக்கக்கூடாது. நமக்கு எல்லா இடத்துலையும் ஜெபத்தை ஏறெடுக்கணும், எல்லா இடத்துலையும் ஜெபத்தோடு அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். அப்போ இப்படி யோசித்து பாருங்க, எல்லா இடத்துலையும் என்ன ஆரம்பிச்சிரும்? ஜெபம் ஆரம்பிச்சு. இதுக்கு பேர் தான் இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்க. இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். எங்க நமக்கு உதவி இல்லாத இடம்னு ஏதாவது ஒரு இடம் இருக்கா? ஏதோ ஒரு விஷயத்துல தேவனுடைய உதவி இல்லை, தேவையில்லை அப்படின்னு ஏதாவது சூழ்நிலை இருக்கா? எதுவுமே கிடையாது. தலை வாரினா கூட பிறகு ஒரு அம்மாவுக்கு தலையே வர முடியாது. அவங்க ஜெபிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்களே அவங்க தலையை வாரி கட்டிக்கிட்டாங்க. அப்ப எல்லாத்துக்குமே என்ன வேணும்? அதனால்தான் ஆண்டவர் ஜெபிக்க சொல்லும்போது என்ன சொல்றாரு? பரலோகத்திருக்கிற பிதாவை இயேசுவின் மூலமாய் நோக்கி நீங்கள் கூப்பிடும் பொழுது பரலோகம் எல்லாவற்றுக்கும் உதவி செய்யும். 24 மணி நேரமும் பரலோகம் ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுக்கு உதவி செய்வதற்கு ரெடியா இருக்கு. ஜெபிச்சா போதும், இறங்கி வந்துடும். அடுத்த செகண்ட் இறங்கி. ஆழ்துளை கிணறு போடுறாங்க, அவங்களும் ஜெபந்தான். கடலுக்கு அடியில நிறைய பேர் என்ன செய்யறாங்க? வேலை செய்யறாங்க. கடலுக்கு அடியில முத்து குளிக்கிறது, அப்புறம் கப்பல் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா கடலுக்குள்ள போய் தான் அந்த கீழே போய் பார்ப்பாங்க. நிறைய இருக்கு ஆழத்துல. அதாவது தாவீது சொல்றாரு, நான் எங்க போனாலும் உம்முடைய கரம் என்ன பிடிக்கிறதுன்னு சொல்றாரு.
செட்டை அடித்து கொண்டு போய் கடற்கரை ஓரத்தில் போனாலும் அங்கே இருக்கிறீர், பாதாளத்தில் போய் படுக்க போயிட்டாலும் அங்கே இருக்கிறீர். உங்களுடைய கண்ணுக்கு மறைவாக நான் எங்கேயுமே போகவே முடியாதுன்னு சொல்றாரு. அப்படிப்பட்ட தேவன் நமக்கு இருக்கிறபடினால எப்படிப்பட்ட இடத்திலையும் நாம் ஜெபிக்கிறதை மறக்கவே கூடாது. நம்ம இருதயத்திலேருந்து என்ன தேவை அதை அங்கே சொல்லுகிறோம், அங்கேருந்து பதில் வந்துக்கிட்டே இருக்கு. இது வந்து prayer is initiated in our spirit, it is continued with God every time, everywhere. So we must commit our life for prayer. நம்ம எப்பயுமே ஜெபிக்கிறதுக்கு நம்மளை ஒப்பு கொடுத்துட்டோம்னா காலையில் ஜெப சிந்தை இருந்துக்கிட்டே இருக்கும். இது இல்லாமல் நீங்கள் போயிட்டு ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்து காலையில் படிச்சிங்கன்னு வைங்களேன், என்ன காலையில் போடுறீங்களோ அதுதான் இருக்கும். அடடா எப்படி ஆகி போச்சு, அந்த பேப்பரில் அப்படி போயிட்டு இருந்துச்சு, அதுதான் ஓடும். டிவியை பார்த்தீங்கன்னா அந்த டிவியில் இருக்கிற நியூஸ் தான் 24 மணி நேரம் ஓடும். காலையிலே பாரு, சிலர் சொல்லுவாங்க காலையிலே வெளியே கிளம்பி யாரோ அவங்களுக்கு ஆகாத ஆள் ஒருத்தர் எதிர்க்க வந்துடுவார், காலையிலேயே உங்களை முடிச்சிட்டானா இன்றைக்கி ஒன்றுமே உருப்படாது. நீங்களே உங்களை பற்றி தீர்க்கதரிசனம் சொல்லிடுவீங்க. உலகத்தில் யாரும் செய்யறதை சொல்கிறேன். ஆனால் காலையிலே வசனத்தை போட்டுட்டோம்னா இன்னைக்கு ஃபுல்லாக எப்படி இருக்கும்? ஆசீர்வாதமாக இருக்கும். ஏன்னா ஜெபம் சார்ஜ் ஆகி ஸ்டார்ட் ஆகிடுது, ஸ்பிரிட்டோட கனெக்ட் ஆகிடுது, காட் ஸ்பிரிட்டோட நம்ம ஸ்பிரிட் கனெக்ட் ஆகிடுது. இன்றைக்கு செய்வதெல்லாம் வாய்க்கும், நான் செய்வதெல்லாம் வாய்க்கும், ஏனென்றால் நான் இடைவிடாமல் ஜெபிக்கிறேன். நீங்கள் ஒவ்வொருத்தரும் இடைவிடாமல் ஜெபித்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகள். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே, இந்த காலை வேளையில இந்த வசனத்தை எனக்கும் சபைக்கும் விளக்கி காண்பித்ததற்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து உம்முடைய கிருபை எங்களை தாங்கி நடத்தட்டும். எல்லாவற்றையும் எதை தொட்டாலும் பிதாவை நோக்கி இயேசுவின் மூலமாக ஜெபிக்கிற அந்த கிருபையை ஒவ்வொருவருக்கு தாரும். இயேசுவின் நாமத்தை மனதார ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேங்க நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்கள் என்றும் மறவாதே. ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.